Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ டெல்லி வந்து அண்ணாமலைக்கு ஒரு சில அசைன்மெண்ட் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஏக்நாத் ஷிண்டேயும் இப்போ டென்ஷனில் இருக்கார் பாஜக மேலே. பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா, சிவசேனா கட்சியில் இருக்க நிறைய உறுப்பினர்களை பார்த்திங்கன்னா பாஜக இணைச்சிட்டே வர்றாங்க. இப்போ பாஜக தான் அங்கே ஆட்சி அமைச்சிருக்கு மகாராஷ்டிராவில். துணை முதல்வராக பார்த்திங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேயும் அஜித் பவார் இருக்கார். ஸோ இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரும் சமயத்தில் கூட்டணி கட்சியில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா இப்படி ஆட்களை வந்து இழுக்கிறது வந்து சரியில்லைன்ற மாதிரி ஒரு டென்ஷனில் இருக்கதா சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ஓபிஎஸ்ஐ இணைக்க சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைட்ட ஒப்படைச்சிருக்கதான்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவராக இருக்கிறது ஒரு ரிலீஃபாக இருந்தாலுமே திருப்பியும் அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு கொடுக்குறது முக்கியமான காரணம் பாஜக வாக்குகள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாஜக ஓரளவுக்கு வாக்குங்கன்னா அண்ணாமலையால் தான் முடியும். ஸோ வேகமாக செயல்படுன்ற மாதிரி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நம்பிட்டு இருக்கும்போது அண்ணாமலையோட மாநில தலைவர் பதவியை பார்த்தீங்கன்னா பறிப்போச்சு. இப்போ திரும்பியும் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு பவர் பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. அதன் காரணமாக ஓபிஎஸ்ஸை வந்து பொருளாளராக வந்து கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. டிடிவி தினகரன் கூட்டணி இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி சொன்னால் எல்லாமே கேட்குற ஒரு நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. இல்லை கேட்கல முடியாது அப்படின்னா நிறைய வழக்கு நிலுவையில் இருக்கனால எல்லார் மேலேயும் பார்த்தீங்கன்னா வழக்கு பாயுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதாவது மிதுன் மேலே, எடப்பாடியோட உறவினர்கள் மேலெல்லாம் பாயின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் போது எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு கொஞ்சம் அனுசரித்து தான் போகிற சூழ்நிலை. அது மட்டும் கிடையாது, தொகுதி உடன்பாடும் பார்த்திங்கன்னா சிக்கலான ஒரு சூழ்நிலை தான். அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதிமுக 140 தொகுதியில் பார்த்தீங்கன்னா போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவுமே பாஜக சொல்லி தான் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்குற சூழ்நிலை. ஆனால் அதிமுக நிறைய பேர் அதிருப்தியில் இருக்காங்க. ஜெயிக்கக்கூடிய தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு 40 இடங்களில் போட்டின்ற மாதிரி சொல்கிறாங்க. 10 இடங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், அதே மாதிரி வந்து 10 இடங்கள் டிடிவி தினகரன், சசிகலாவுக்கு 2 தொகுதி மாதிரி வந்து பிரிச்சிருக்காங்க. மித்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிக்கு அப்படின்ற லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சீட்டு விட எந்தெந்த தொகுதிகள்ன்ற மாதிரி வந்து பாஜக வந்து லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. அந்த தொகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அதிமுக இப்போ சிட்டிங்கில் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள்னு சொல்லுவாங்கல்ல கண்ணை மூடிட்டு, அந்த தொகுதியெல்லாம் பாஜக கேட்குறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் நிறையா பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் பார்த்திங்கன்னா தொகுதிகள் தான் கேட்குறாங்க. கொங்கு மண்டலத்தில், அதே மாதிரி கோவில் நகரங்களில் பார்த்திங்கன்னா இந்த கும்பகோணம் சைடு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதியெல்லாம் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்கதான் தகவலே இருக்குது. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா அந்த தொகுதி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இல்லை எக்ஸ் M.L.A-கள் சிட்டிங் M.L.A-கள்லாம் ஒரு அப்செட்டில் இருக்கதா சொல்கிறாங்க. ஒரு கோவத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கதா சொல்கிறாங்க. பாஜக கூட்டணி இல்லைன்னு நீங்கள் இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்குள்ளே வந்துட்டு இப்போ சிக்கலில் தவிச்சிட்டு இருக்கோன்ற மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி சீட்டே எனக்கு வேணான்ற மனையில் இருக்காங்க. ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக இது கிடையாது, செலவு பண்ணிட்டு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்ற மாதிரி.